ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு விசுவாவசு வருடம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். வருஷம் பிறக்கிறதே உங்க ராசியில தான் பிறக்குது. அதுல ராகுவனுடைய கால்ல நின்று தான் பிறக்குது. இப்ப சந்திரன் ராசியிலே நிற்க பிறக்கின்றதுனால உங்களுக்கு இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் பிரம்மாண்டமாக நடைபெறும். இந்த ஒரு ஒரு வருஷம் வந்து ரொம்ப பாடாப்படுத்தி எடுத்துட்டாரு குரு. வந்து காசே கொடுக்கல, அப்படியே ஒரு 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 மாதிரி ஒரு சைலண்ட் மோட்ல நீங்க போயிட்டீங்க. ரொம்ப சிரமங்கள் அனுபவிச்சாச்சு. அதெல்லாம் இந்த வருஷம் வந்து பிறந்ததுக்கு அப்புறமா குருவும் பெயர்ச்சி ஆகுறாரு. ராகு கேது பெயர்ச்சியும் வர்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் நல்ல மாற்றங்களை கொடுக்க போகுது. ஏற்கனவே சனீஸ்வரன் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல இடத்துலதான் போயிருக்காரு. ஆறுல இருக்கும் பொழுது நோய் கொடுத்தாலும் கடன் கொடுத்தாலும் கொஞ்சம் எதிரிகளுடைய தொல்லைகளை கொடுத்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிறாரு. பொதுவாக துலாத்திற்கு சனீஸ்வர பகவான் பெரிய லெவல்ல பாதகங்களை ஏற்படுத்தவே மாட்டாருங்க. ஏன்னா அவர் அது உச்சமாகிற இடம், அதனால அவரு நல்லது செய்யக்கூடிய நிலையில இருக்கிறாரு. இன்னொன்னு, பத்துக்குரியவன் லக்னத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறான், அதனால நம்ம வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அகலக்கால் வைக்கிறது. ஆறுல ராகு இருக்கிறாரு, அதனால அவர் பார்த்துப்பாரு, இதெல்லாம் இந்த வருஷம் வந்து பண்ணக்கூடாது. நீங்க பண்றீங்களா தொழில், சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்படின்னு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்ன்ற முடிவோட தான் நீங்க இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் அதை மாத்திக்க மாட்டீங்க. துலாம் ராசிக்குன்னு ஒரு புடிவாதம் இருக்கும், அதை அது மாத்தவே மாத்தாது. அதனால எப்படியும் தொழில் பண்ண போறீங்க, அதை கொஞ்சம் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. மற்றபடிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு உங்களை புகழக்கூடிய நிலையில தாங்க இருக்கு. ஒன்பதுல குரு, பாக்கியஸ்தான குரு, அப்பா வழியில உங்களுக்கு சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய நிலையில இருக்கு. அப்பா உங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா பரவாயில்ல, என் பிள்ளை ரொம்ப நல்லா பண்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமை இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவா துலாத்திற்கு வந்துட்டு தகப்பனாரால் ஒரு பெரிய நன்மைகள் நடக்காதுங்க. அது ராசி ஆகட்டும் லக்னம் ஆகட்டும் தகப்பனாரால ஒரு பெரிய லெவல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படாது. பட் இந்த வருஷம் உங்களுக்கு அதற்கான நிலைப்பாடுகள் இருக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எல்லா பலன்களும் நல்ல பலன்கள் தாங்க. ராகு கேது மாற்றம் வர வரைக்கும், அவங்க பயிற்சி ஆகிற வரைக்கும். ஏன்னா அஞ்சுல ராகுவும் பதினொன்னுல கேதுவும் ஒரு பெரிய நிலைப்பாடுன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா லாபஸ்தானத்துல கேது போய் உட்காரும் பொழுது கொஞ்சம் லாபத்தை கம்மி பண்ணுவார், தடை பண்ணுவார். கம்மி பண்ணுவாருன்றதை விட தடை பண்ணுவார். லாபம் இருக்கும், காசு வரணும்ல கையில, காசு வராது, லாபம் இருக்கும். அந்த காசு அடுத்த வருஷம் வரும். அந்த மாதிரி ராகு வந்து அஞ்சுல வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும் குழந்தைகள்னால.
ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா ஒரு பலன்களும் கிடைக்கும், கலவையான ஒரு பலன்கள் கிடைக்கும். அதுல அதிகமான ஒரு நற்பலன்கள் நிச்சயமாக இந்த வருடம் கிடைக்கும். இருந்தாலும் மூத்த சகோதரம் உள்ளவர்கள் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க. பதினொன்னுல கேது வராருங்க, அதனால கண்டிப்பாக நீங்க கவனம் செலுத்தி தான் ஆகணும். தாய்மாமா இருக்கவங்க அவங்களுடைய தாய்மாமாவுடைய உடல் நலன்ல அக்கறை எடுங்க. சனீஸ்வரன் ஆறுல உட்கார்ந்துருக்கிறாரு. நல்ல நிலையாக இருந்தாலும் தாய்மாமாவுக்கு சில சண்டை சச்சரவுகளையும் சில பிரச்சனைகளையும் அவருக்கு கொடுப்பாரு, சரிங்களா? அவருடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனத்தோட இருக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகள் இந்த வருஷம் எதுவுமே உங்ககிட்ட வந்து பெரிய பொருளா கேட்டு அடம் பண்ணுவாங்க, இல்ல வெளியூருக்கு டூர் போறதுக்கெல்லாம் காசு கேட்டு அடம் பண்ணுவாங்க. அதெல்லாம் இந்த வருஷம் நடக்கும். இதெல்லாம் சமாளிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஒன்பதுல குரு, இவர் உங்களுக்கு நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல, கெடுதல் பண்ணாம இருந்தா போதுன்ற நிலைப்பாட்டுல தான் நீங்க இருப்பீங்க. இருந்தாலும் அவரும் இந்த வருஷம் உங்களுக்கு மனம் குளிரும் நிலையில் காசு கொடுப்பாரு. பட் அந்த அக்டோபர் டு டிசம்பர் வரைக்கும் நீங்க கவனத்துல இருந்தீங்கன்னா போதும். இந்த வருடம் நிச்சயமாக எல்லா பலன்களும் உங்களுக்கு பெரிய பலன்களாக தான் நடக்கும். நல்லது நடந்தாலும் கெடுதல் நடந்தாலும் பெருசாதான் நடக்கும். இதுல நல்லது இந்த வருஷம் தொண்ணூறு சதவிகிதம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வருடத்தை சந்தோஷமாக வரவேற்கலாம். ஒன்பதாம் இடத்துல குரு வரதுனால நெடுந்தூர பயணங்கள் உங்களுக்கு ஆன்மீக பயணங்களாகத்தான் இருக்கும். அதனால இந்த வருஷம் எந்த ஒரு பயணத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஏன்னா மூணுக்குரியவர் தான் ஒன்பதுல வராரு, அது அவருக்கு பாதகமான வீடு. அதனால கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது பயணங்கள்ல. மற்றபடிக்கு இந்த வருஷம் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விவாகம் நல்லபடியாக முடியும். விவாகத்துக்கு எதிர்பார்க்கறவங்களுக்கு நல்லபடியா முடியும். ராகு வந்து பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு ஐவிஎஃப் மூலமாக நிச்சயமாக புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால ட்ரீட்மெண்ட் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை செயல்படுத்த ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதை நீங்க வந்து ஜூன் மாசத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. ராகுவின் காலில் நிற்க இந்த வருடம் உங்களுக்கு பிறக்கிறதுனால நீங்கள் நீங்கள் ஆலகால விஷத்தை உண்ட சிவனிற்கு அபிஷேகம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அபிஷேகம் அப்படின்றது உங்க மனசுக்கு தோணின மாதிரி எந்த விதமான அபிஷேகமாகவும் இருக்கலாம், இல்ல முழு அபிஷேக பொறுப்பையும் நீங்க எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்க சந்திரன்றதுனால சோம வாரத்துல செய்யறது ரொம்ப நல்லது. அது போக தினமும் நீங்கள் சரபேஸ்வரரை வழிபாடு செய்வதும் சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரம் அப்படின்றதுனால அது நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம் அப்படின்றதுனாலையும் புதன்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் நரசிம்மரை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. தடைகள் விலகி சந்தோஷமாக இருங்கள். இது எல்லாமே பொது பலன் தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல கிரகங்கள் நிற்கின்ற நிலையை பொறுத்து இந்த பலன்களானது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதற்கும் பிரசனம் மூலம் உங்களுக்கு பலன்களை தெரிந்து கொள்வதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.